கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கடக ராசிக்காரங்க கடந்த காலங்கள் வரைக்கும் ரொம்பவே மோசமான நிலையில் இருந்திருப்பீங்க. இவ்வளவு அவ்வளவு நல்லா சொல்ல முடியாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் இவங்க சந்தோஷத்தை உணர்ந்தாங்க அப்படின்னா அடுத்த செகண்டே இவங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நிமிஷம் நம்ம சிரிச்சிட்டோம், அடுத்தது எத்தனை நிமிஷத்துக்கு அழ போகிறோன்னு தெரியல. ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தை காலத்தை மட்டுமே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆரம்ப காலம் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்கும். இப்போவும் சொல்கிறேங்க, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு நிரந்தரம் இல்லை. எப்பவுமே கடன் பிரச்சனை, எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்கிறதுனாலேயே நிறைய சிக்கல்களை எல்லாம் மாட்டியிருப்பீங்க. தாய் உள்ளம் அப்படின்னா கடகம்தாங்க. தியாகிங்க. தன்னை எரிச்சுக்கிட்டு தன்னால் மற்றவங்களுக்கு ஒரு உதவி நடக்குது அப்படின்னா கூட எரிச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாதவங்க. இவங்களுக்கு யாருக்கிட்டேயும் பாகுபாடு பார்க்க தெரியாது. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னே தெரியாது. நிறைய இடங்கள்ல பல துரோகிகளை நல்லவங்களை நம்பி ஏமாந்துருப்பாங்க. இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு பதட்டத்தோடையே தான் வாழ்க்கை நிலை போய்கிட்டு இருக்கும். இவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடடா அப்படியா, நான் ஒரு நாள் கூட இவங்கள சொல்ல முடியாது. ஆனால் இவங்களால மற்றவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடம் ரொம்ப செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட நிறைஞ்சிருக்கும். கடகராசி ஒரு பிள்ளைக்கு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பம் ரொம்ப உயர்வான நிலைக்கு போகும். யாரால? அந்த பிள்ளையால். அதே மாதிரி இந்த பிள்ளைகள் ஓடுற நீரோட மாதிரி தாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, உயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த உயர்வை இவங்களுக்காக வச்சுக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்காக உயர்வாக இருப்பாங்க. அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, குடும்பத்துக்காக, கூட பிறந்தவங்களுக்காக, கட்டிக்கிட்டவங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, இப்படியே தாங்க இவங்க வாழ்க்கை நிலை மற்றவங்களை சார்ந்து வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு தீக்குச்சி ஒரு தீப்பந்த மாதிரி தன்னை எரிச்சுக்கிட்டு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. கடகத்திற்கு இத்தனை காலம் பெருத்த போராட்டம். கடந்த காலத்துக்கு அப்படியே நேர்மாறாக வருதுங்க. எவ்வளவு கஷ்டத்தினால அடிமட்டத்துக்கு போனீங்களோ அந்த அளவுக்கு உயர்வான நிலைக்கு வரப்போறீங்க. உயர்ந்த உள்ளம் கொண்ட உங்களுக்கு உயர்ந்த நிலை இப்போ காத்துக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் சோதனைகள் எல்லாமே இப்போ சாதனைகளாக மாறப்போகுது. சுருக்கமாக சொல்லணும்னா 100க்கு 100% கடகராசிக்கு உங்களுக்கான நாட்களாக அதிர்ஷ்டத்தை மட்டுமே அள்ளி கொண்டு வந்திருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்குதுங்க.
சுருக்கமாக சொல்கிறேங்க, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே அதனால கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே மனவேதனைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி குறிப்பாக சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமாக இருக்குங்க. குரு என்ன பண்ண போகிறாரு? குருவை பொறுத்த வரைக்கும் பல இக்கட்டான சூழல்ல இருந்து உங்களை காப்பாற்றி எடுக்க போகிறாருங்க. தொழிலில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். நீங்களே வேற தொழில் மாற்றலாமா அப்படின்னு நினச்சாலும் சரிங்க, பண்ணலாம். குரு வந்து லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணுறதுனால இந்த காலகட்டத்தில் கடன்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு குறைஞ்ச பண வருமானம் இருந்தாலும் சரி, திடீர்னு பண வரவு வரும், கடன் பிரச்சனை வரும், சுத்தமாக தீர்த்துருவீங்க. உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே தீர்றதுனால வருமானம் வந்துட்டு சேமிப்பாக மாறுங்க. குறிப்பாக இந்த குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கடகராசியினுடைய எதிரிகள் கிட்ட இருந்து உங்களை நேரடியாக மோத முடியாதுங்க. மறைமுகமாக தாக்கலான்னு முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் அதுவும் முடியாதுங்க. பயமே கிடையாது. கடகராசி காலில் விழுந்தாலும் நீங்கள் காலிதாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு, ஆபத்து உங்களுக்கு, அதிர்ஷ்டம் உங்களுக்கு, ஆபத்து உங்கள் எதிரிகளுக்கு. ஓகேங்களா? கஷ்ட காலம் எல்லாம் இனி முடிஞ்சுதுங்க. இனி உங்களுக்கு வந்துட்டு நல்ல காலம்தான், பயப்பட வேணாம். கடகத்துக்கு வந்து குரு பார்க்கறதுனால ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி எல்லாம் பயமுறுத்தி இருப்பாங்க, தேவையே இல்லைங்க. 6ஆம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது வித்தியாசமான ராஜயோகங்களை ஏற்படுத்துவாருங்க. அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பிரிஞ்ச தம்பதிகள் கூட ஒன்று சேருவீங்க. சங்கடங்கள் விலகி சந்தோஷங்களை பெறுவீங்க. நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. கடகத்துக்கு வந்துட்டு பயணம் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு நீங்கள் தான் உதவி இல்லையா? தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா அமைய போகுதுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வேற இடத்துக்கு மாற்றணும்னா மாற்றலாம். வெளியூரில் போய் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஏற்றமான காலம்ங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாரு. அரசு வேலைக்காக வாய்ப்புகள் உண்டாகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணம் தொடர்பான காரியங்கள் சுமூகமாக முடியுங்க. ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த பண பிரச்சனை வந்துட்டு ரொம்ப முடியாமல் இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அதை சரி பண்ணுவீங்க. இடம் மாற்றுவீங்க. தொழில் மாற்றம் ஏற்படும். லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வெற்றியாக மாறுங்க. அதுவோட ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேதெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்டதை கொடுப்பாருங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நடக்கும். என்னடா குறை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ராகுவும் கேதுவும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லதை பண்ண போகிறாங்க. இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஷ்டமத்து ராகுவாக இருக்கிறதுனால மறைமுகமான குபேர யோகங்களை வாரி வழங்க போகிறாரு. பணம் யாரிடத்தில் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை உங்களுக்கு தெரிய வைப்பார். மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்குவீங்க. குறிப்பாக கேது பகவானால் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்குங்க. சமுதாயத்தில் உயர் பதவிகளில் இருக்கவங்க கிட்ட உங்களுக்கு அறிமுகமானவங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் ரீதியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. ஒட்டுமொத்தத்தில் ராகு கேது பெயர்ச்சி இனி வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அடடா அப்படிங்கிற வாழ்க்கையை விட அடடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமோகமான காலகட்டம்ங்க கடகராசிக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி சமயோகிய புத்தியை பயன்படுத்தி நீங்கள் அடக்கி ஆள்றவங்க. தும்பப்பூ சிரிப்புக்கு சொந்தக்காரங்க, துடிப்பான செயலுக்கு சொந்தக்காரங்க. நம்பி வந்தவங்களை ஒருபோது கைவிட மாட்டீங்க. கடகம் அப்பேற்பட்ட உயர்ந்த குணம். உங்களை பொறுத்த வரைக்கும் முடங்கி போனவங்களை வந்துட்டு தட்டி எழுப்புதுங்க. எழுந்திரு தம்பி அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் புது நம்பிக்கையும் பிறக்குதுங்க. புதிய திட்டங்களை நிறைவேற்றுவீங்க. ஒத்து வராத, உதவாத, உண்மை இல்லாத உறவுகளை எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ள போறீங்க. புதியவர்களினுடைய அறிமுகம், வேலை சுமை குறையும், வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை அதிகமாக இருக்குது. சில காரியங்களை போராடி முடிக்க முடியாமல் தவிச்சு நீங்கள் இப்போ வந்து தொட்டதெல்லாம் வெற்றி. பிரபலங்கள் எல்லாமே உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்களுடைய அறிமுகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பழைய கடன்களை எல்லாம் அடைச்சிருவீங்க. ஊர் பொதுமக்கள் காரியங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுடைய தலைமையில் நடக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள், இடமாற்றங்கள் இது எல்லாமே மறைய போகுதுங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பேச்சு தான் அதிகமாக கேட்பாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டில் அமர்றாருங்க. திடீர்னு பண வரவு இருக்குது. ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி ஒரு நிலை. இப்போது உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. தீவிரமாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நிரந்தரமான வேலை அமையும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் அன்பும் ஆதரவும் பெருகும். சொல்லப்போனால் அடகுல இருந்த நகையை கூட இப்போ மீட்டுருவீங்க. சித்தர்கள் மகான்களினுடைய ஆசி கிட்டுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வாரிசு இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருந்திருக்குங்க இத்தனை காலமாக. ஆனால் திருமண யோகம் கைகூடி வந்திருக்கு. உறவுக்காரர்கள் அன்பு தொல்லை செய்வாங்க. வங்கியில் நீங்கள் கேட்ட கடன் உதவி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு உதவினா நீங்கள் போய் கேட்கவே வேண்டாங்க. அதிகார பதவியில் இருக்கவங்க, தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. விலை உயர்ந்த ஆபணங்கள், ரத்தினங்கள் எல்லாமே வாங்கக்கூடிய காலகட்டங்க. பழைய வீட்டை வந்து நல்ல விலைக்கு விற்றுட்டு புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. தாயாருடைய உடல்நிலை சீராகும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். என்னென்னா சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. முன்கோபம் கூடாது, பதட்டப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் உங்களுடைய யோசனையை வெளிப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒளிவு மறைவே கிடையாது. வெளிப்படையாக தன்மை இருக்கிறதுனால நிறைய பேர் உங்களுடைய கஷ்டத்தையும் சரி, உங்களுடைய வருமானத்தையும் சரி, உங்களுடைய சூழலையும் சரி அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். எல்லா விதங்கள்லையும் கடகம் வந்து கவனமாக இருக்கணும். என்னம்மா இப்போ தான் சொன்னேன், எங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது ஆஹா ஓஹோன்னு இப்போ கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா நல்ல நேரத்தில் தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அமிர்தமே ஆனாலும் அளவாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல நேரத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன அலட்சியம் கூட நம்மளோட ஒட்டுமொத்த நன்மையுமே கெடுப்பலனாக மாற்றிடும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தாங்க அமையப்போகுது. வரக்கூடிய சந்தர்ப்பங்களை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க.